வணக்கம், ஜவ்வை இஜட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சில குடும்பங்களில் பார்த்தோம்னா, ஏன் பல குடும்பங்களில் பார்க்கலாம், கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க பார்த்தோம்னா ஒட்டு உறவில்லாத மாதிரி நடந்துக்குவாங்க. நாலு பேர் முன்னால் நடந்துக்கிறது வேறு, ஆனால் நார்மல் லைஃப்லேயே குடும்பத்துக்குள்ளே இருக்கும் போதிலும் சரி, பிறருக்கு பின்னாலும் சரி, அவர்கள் தனிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள் நான்கு சுவற்றுக்குள் சொல்கிறாங்களே அதுக்குள்ளேயும் சரி, ஆமாம். அப்புறம் ராத்திரியில் மட்டும் உறவு கொள்வார்கள், அதோடு சரி. மற்றபடி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிட வேண்டியது, மற்றபடி மற்ற வேலைகள். புருஷன் வேலைக்கு போவார், பொண்டாட்டி வேலைக்கு போகிற மாதிரி தான் வேலைக்கு போவோம். மற்றபடி ஹவுஸ் ஒய்ஃபாக ஹவுஸ் ஒய்ஃபு. மற்றபடி வீட்லேயும் புருஷனும் பொண்டாட்டியும் ஏதோ ஒரு நாள் சந்திக்கக்கூடிய சூழல். மற்றபடி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள். சில பேர் பிஸ்னஸில் இருப்பாங்க புருஷன், அவர்கள் அடிக்கடி குடும்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஒட்டு உறவு இல்லாமலே சும்மா, அதாவது வந்து மண்ணெண்ணையும் தண்ணீரும் கலந்ததைப் போல கணவன் புருஷன் பொண்டாட்டி நடந்து கொள்வார்கள். பிறர் முன்னால் நடந்து கொள்வது என்பது வேறு. அப்போ அதெல்லாம் மறைமுகமாக இருக்கணும். நாலு பேருக்கு முன்னால் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சில செக்ஸ் விளையாட்டுகள் பண்ணிக்கிட்டு கையை பிடிச்சிட்டு காலை பிடிச்சிட்டு புருஷன் பொண்டாட்டி இருக்க முடியாது. அதில் நியாயம் இருக்குது. அதே நேரத்தை நான்கு சுவற்றுக்குள் யாருமே இல்லாத ஒரு சூழலில் அப்போ அதே மாதிரி இருப்பாங்க. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அப்படின்னா கட்டாயமாக இது ஏதோ அக்கா தம்பி அண்ணன் தங்கை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். அப்படிங்கிற மாதிரி தான் பலவிதமான ஒரு தகவல்கள், பலவிதமான ஆராய்ச்சிகள், அதன் அடிப்படையில் மனம் சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகள் வரக்கூடும் அப்படிங்கிறதா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. பொதுவாக கணவன் மனைவி அப்படின்னா எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? கணவன் மனைவி அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க. காதல், காமம், அன்பு, மற்றபடி எல்லாம் கலந்த ஒரு உறவு, நல்லது கெட்டது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு உறவு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த கணவன் மனைவிகள் எந்த அளவுக்கு அந்த நான்கு சுவற்றுக்குள் அவர்கள் மட்டும் வாழக்கூடிய அந்த வீட்டிற்குள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறப்ப பல பேர் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒட்டும் ஒட்டாததை போன்று, மற்றபடி முன்பு சொன்னதைப் போல தண்ணீரும் எண்ணெயும் கலந்ததை போன்று அவ்வாறு இருக்கக்கூடாது. அதனால் வந்து பலவிதமான மன பாதிப்புகள், மனநோய்கள் எதிர்பார்ப்பின் ஒரு விளைவின் அடிப்படையில் அதுக்கு ஏற்படாத ஒரு பரிகாரமான விஷயங்களை கிடைக்காது. அப்போ எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நார்மலாகவே ஒரு கணவன் மனைவி அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு தனிப்பட்ட ஒரு ரூமில் இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு நடந்து கொள்வார்கள்? ஒரு செக்ஸ் விளையாட்டுகள், மற்றபடி ஜாலியாக பேசுவது, இவர் உறுப்பை அவர் தட்டி விடுவது, அவர் உறுப்பை இவர் தொட்டு தழுவுவது, மற்றபடி கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தல், இந்த மாதிரிலாம் இருக்கணும். இந்த மாதிரி பலவிதமான ஆணும் சரி பெண்ணும் சரி நிறைய பேர் வந்து விலகியே இருந்து கொள்கிறார்கள். இதுக்கிடையில பல வேலைகள் இருக்கு. அந்த வேலைகள் வாய்ப்பு இருக்கதான் செய்யும். அந்த வேலைகள் வாய்ப்புக்கு இடையிலையும் கணவன் வந்து மனைவியை தட்டி விடுவது, முத்தம் விடுவது, சிறிது திடீரென்று கட்டி பிடிப்பது, அப்புறம் ஏதோ ஒரு வேலை சொல்லக்கூடிய இதுதான் அடிப்படையில் சொல்லி போட்டு லைட்டாக சீண்டுவது, தொடுவது, முக்கிய உறுப்புகளை தழுவுவது, அப்புறம் திடீர்னு ஒரு ஆசை வெளிப்பாடாக முத்தம் கொடுப்பது, குறிப்பாக இதழோடு இதழ் கவ்வுவது, இதெல்லாம் நடக்கணும். நாலு பேருக்கு முன்னால் இது தேவை கிடையாது. சொல்றது புரிஞ்சுக்கணும். நாலு பேருக்கு முன்னால் தேவையும் கிடையாது, அது கூடவும் கூடாது. நான்கு சுவற்றுக்குள் ஒரு கணவன் மனைவி மட்டும் இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தோம்னா ஏதோ இவங்க அக்காளும் தம்பியும் அண்ணனும் தங்கையும் மாதிரியே நடந்துக்குவாங்க. அவர்களுக்குள்ளே கேட்டான்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. பலருடைய ஒரு வெளிப்பாடுகள் அது தெரியாவிட்டாலும் அவர்களுக்குள் ஒரு பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வெளியாயிரும். அப்போ சொல்லுவாங்க, என்னங்க தனியாக இருந்தால் கூட அவ தொட விட மாட்டேங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க, என்ன தனியாக இருந்தால் அவர் பாட்டு மூணு உட்காந்துருப்பார், எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பார், எழுதிக்கிட்டு இருப்பார், இல்லை செல்ஃபோனில் பேசிகிட்டு இருப்பார், என்னை கண்டுக்கவே மாட்டாருங்க. சாப்பாடுக்கு மட்டும் வந்து உட்காந்துருவார், சாப்பிடுவார், அப்புறம் திரும்பி போய் படுத்துக்குவார். என் பக்கத்தில் படுத்தா கூட சரி, யாரும் இருக்க மாட்டாங்க, நானும் அவர் மட்டும்தான். பசங்க வேலைக்கு போயிடுவாங்க, மற்றபடி சின்ன குழந்தை இருக்குது, அது என்ன பண்ணிட போகுது. பக்கத்தில் படுத்தா கூட என்னோட கட்டி பிடிப்பது, தழுவுவது, மற்றபடி அன்பாக பேசுவது, மற்றபடி பின்பக்கத்தை தழுவுவது, தட்டுவது, இந்த மாதிரி எந்த ஒரு ஒரு சில்மிஷங்களையும் பாலியல் ஒரு செக்ஸ் விளையாட்டுன்னு இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தை எப்படி இவரோடு நாம் வாழ முடியும், இவர்களுக்கும் எனக்கு இதான் உறவு அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கும். ஆண் சம்பந்தப்பட்டது பெண்ணு மேலே குற்றச்சாட்டு, பெண் சம்பந்தப்பட்டவங்க ஆண் மேலே குற்றச்சாட்டு. இது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் குடும்பத்தில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கேட்டா அப்படின்னம்னா திடீர்னு வந்துருவாங்க. கணவன் மனைவி இருக்கிறாங்க, டக்குன்னு வந்து கணவன் மனைவியை கட்டி பிடித்தாலோ இல்லை மனைவி தொட்டு தழுவினாலோ, ஏம்மா அம்மா வந்துட போகிறாங்க, அம்மா பக்கத்தில் ஒரு யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே என்ன பண்ண அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல், அல்லது பயந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல். அவ்வாறு இருக்கவே கூடாது.
கணவன் மனைவியை பொறுத்தக்கூடிய. ஆமாம், ஒரு நார்மல் லைஃப் அப்படின்னா என்ன? அது கணவன் மனைவி எவ்வாறு இருக்கணும்? குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சமயத்தில், நாலு பேர் இல்லாத சமயத்தில் அப்பப்போ பல சில்மிஷ விளையாட்டுகளை செய்யணும். செக்ஸ் உறவுகள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய சமயத்தில், நார்மல் இருக்கக்கூடிய சமயத்தில், எப்போ யாருமே இல்லைப்பா, ஆமாம் நம்ம தான் இருக்கிறோம், ஆமாம் அம்மா வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், அப்பா வர ரெண்டு மணி நேரம் ஆகும், பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு தான் வருவாங்க, நம்ம தான் ஃப்ரீயாக இருக்கும், என்ன சொல்லுவோம், என்ஜாய் பண்ணுங்க. உடல் உறவு ஃபஸ்ட் கிளாஸாக இந்த நேரம் தான் உறவு கொள்ளணும் அப்படிங்கலாம் கிடையாது. டக்குன்னு என்ஜாய் பண்ணி ஜாலியாக சந்தோஷமாக இருந்து அடுத்து என்ன சப்ஜெக்ட் அதுக்கு போகக்கூடிய சமயத்தில் இதுதான் வந்து உண்மையிலே கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியோன்யத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவு என்ன அப்படிங்கிறப்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனநிலை ஏற்படும். ஆமாம், காதல் அதிகமாக அதிகமாக, அன்பு அதிகமாக அதிகமாக குறைகள் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். என்னப்பா ஒருத்தர் போட்டு கொடுக்குறான், என்ன உங்கள் தோழியே போட்டு கொடுக்குறான், மற்றபடி வந்து ஒருத்தன் போட்டு கொடுக்குறான் அவங்க நண்பன், என்னப்பா உன் பொண்டாட்டி இப்படி செஞ்சுட்டான், என்ன உன் புருஷன் செஞ்சுட்டான், அட போடா அது அப்படி தான், எங்களுக்குள்ள சகஜமாக நாங்கள் போயிடுவோம். அந்த சகஜம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்படி வரும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில்மிஷங்கள், அப்பப்போ தொட்டு தழுவுதல், முத்தமிடுதல், கட்டி பிடித்தல், என்ன உறுப்புகளை சீண்டுதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த மாதிரி ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி இருந்தால் தான் வந்து அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து எதையும் பெரிதுபடுத்தாத ஒரு மனநிலை ஏற்படும். அப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ப வளர்த்து கொள்ளக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக கணவன் மனைவிக்குள்ள காதல் அப்படி நிலையாக ஊற்று அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆமாம், இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள் பாருங்க, கட்டாயம் கடைசி வரைக்கும் விலகவே மாட்டாங்க, விவாகரத்து அப்படின்னு போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரிவு பிரிச்சு பிரச்சனைகள் இருக்கும். ஆமாம், ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரக்கூடிய சமயத்தில் பல குறைகள் சொன்னாலும் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு இந்த மாதிரி ஒரு செக்ஸ் விளையாட்டுகள், சில்மிஷங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு சகஜமாக ஒரு போக்கு இருக்கக்கூடிய சமயத்தை வெளிப்படையில் உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள பிரிவே வராது. அதனால் வந்து இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்க. நடக்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்குள்ள காதல் பெருகும், ஆமாம், காமம் பெருகும். அதன் அடிப்படையில் வாழ்க்கை இன்னும் வாழ வேண்டும் என்ற பிரிவினை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.